ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மீதமுள்ள சாதம் இல்லைன்னா பழைய சாதத்தை பயன்படுத்தி ஒரு வத்தல் ரெசிபி எப்படி ஈஸியாகவும் டேஸ்டியாகவும் செய்யுதுன்னு பார்ப்போம். இதுக்கு ஒரு மிக்சி ஜார் எடுத்துங்க. இதில் ஒரு 3 பச்சை மிளகா கட் பண்ணி சேர்த்துங்க. ஒரு கைப்பிடி கருவேப்பிலை சேர்த்துங்க. 2 கைப்பிடி சின்ன வெங்காயம் சேர்த்துங்க. கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா மிக்சியில் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துருவோம். பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வந்தாச்சு. இதில் மீதமுள்ள சாதம் இல்லைன்னா பழைய சாதம் இருந்துச்சுன்னா அதை பிழிஞ்சிட்டு இதோட சேர்த்துங்க. சேர்த்துட்டு கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்து வந்துடுவோம். நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இந்த மாதிரி இருக்கணும், அப்போ தான் வடை நல்லாயிருக்கும். இது ஒரு மிக்சிங் பவுலில் மாற்றிட்டு இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு, சீரகம், கொஞ்சோண்டு பெருங்காயத்தூள் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துங்க. வெயிலில் ஒரு வெள்ளை துணியை பரப்பி அதில் கொஞ்சம் கொஞ்சமாக மொண்டு ஊற்றுங்க. இந்த மாதிரி ரவுண்டு ஷேப்பாக ஊற்றணும். 2 நாள் நல்லா காய வச்சு எடுத்து வறுத்து பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். நீங்களும் இதை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இது எல்லா சாதத்துக்கும் சூப்பரான சைடிஷ் இது. நீங்களும் இதே மாதிரி வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you for வாட்சிங்.